Hello viewers, Mahanadi new promo. Kaveri ரொம்ப ஃபீல் பண்ணி எல்லா விஷயங்களையும் வச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. வாழ்க்கையே போச்சு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு காவேரி கோவிலுக்கு போகிறாங்க. காவேரி கோவிலுக்கு போகிறத விஜய் பார்த்துறாங்க. பார்த்த உடனே வந்து சரி நாமளும் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் வந்து கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போயிட்டு காவேரி நான் பண்ண தப்பு தான், ஆனால் அதுக்காக என்கிட்ட பேசாது, என்னை அவாய்ட் பண்ணாத, அது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து நீங்கள் என்னை கஷ்டப்படுத்திட்டீங்களா அப்படின்னுவாங்க. இங்கே பார், நான் வந்து கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணேன், ஆனால் அதுக்கப்புறமா வந்து நான் உன்னை உண்மையாக நேசித்தேன், அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது, அடுத்தவங்க சொல்கிறத எல்லா விஷயங்களுமே கேட்குற, இந்த விஷயத்தில் என்னோட பேச்சை நீ கேட்க மாட்டியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. உண்மையிலேயே எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் காவேரி, அடுத்தவங்க சொல்லுவாங்க அதை பற்றி எல்லாம் நீ யோசிக்காத அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. நீ எனக்கு வேணும் காவேரி, நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிச்சேன், அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை அப்பப்போ சொல்லி நான் ஏன் உன்னை அந்த அளவுக்கு வெறுப்பேற்றணுன்னா, ஏன்னா நீ அந்த அளவுக்கு கோவப்படுறது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் இவ்வளோ பண்ணேன், நீ எனக்கு வேணும் காவேரின்ட்டு கோவிலில் கையில் காலில் விழாத அளவுக்கு வந்து கெஞ்சி கதறி கேட்டுக்கிட்டு இருக்காங்க விஜய். ஆனால் காவேரி எதுவுமே பேசாத சைலண்ட்டாக இருக்காங்க. காவேரியுடைய முடிவு என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.